Welcome to Easy Samayal. இப்போ நம்ம கிச்சனில் உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்ந்து அரைத்த மசால் vadai செய்ய போகிறேன். இப்போ இந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் கொஞ்சம் அரிசி 3 காஞ்ச மிளகா போட்டு நல்லா கழுவி ஒரு 4 ஹவர் ஊற வச்சுருக்கேன். இதை நான் இப்போது இந்த மிக்சியில் போட்டு வடைக்கு வேண்டியது ரொம்பவும் அரைச்சிக்க கூடாது, ஒரு அரையிலே எடுத்துடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும் மொத்தத்துக்கும். இப்போது நம்ம இதை மிக்சி ஜாரை மூடி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு vadai மாவை ரெடி பண்ணிடணும். இப்போது நான் vadai மாவு அரைச்சி வச்சுருக்கேன். ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். நல்லா மசிய அரைச்சா vadai டேஸ்ட்டு கொடுக்காது. இப்போது ஒரு 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணி இப்போது இதை நல்லா பிசைஞ்சிக்கணும். ஒரு 4 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன். நான் ஏற்கனவே உப்பு போட்டு மாவில் அரைச்சிட்டேன், காமிச்சேன். இப்போ இது மூணையும் நல்லா ஒன்றா கலக்கணும். நல்லா vadai மாவில் நல்லா கலந்து பிசைஞ்சிக்கணும். ஒன்றோட ஒன்று நல்லா கலந்துச்சு. vadai மாவு ரெடி ஆயிடுச்சு. கடாய் காஞ்சிடுச்சு. இப்போது நான் அதில் எண்ணெயை விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறணுங்க. நல்லா எண்ணெய் காஞ்ச அப்புறம் தான் நம்ம வடையை தட்டி போடணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நான் வடையை தட்டி போடுறேங்க. உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்ந்த மசால் vadai இது மொறுமொறு நல்லா இருக்குங்க. பெரியவங்க குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.